இந்த வார அமெரிக்க செய்திகள். அமெரிக்க ஹோட்டலில் தண்ணீர் தரவில்லை, இந்திய பிரபலம் ஆதங்கம். பெங்களூருவைச் சேர்ந்தவர் இசான் சர்மா. யூடியூப் கிரியேட்டரான இவர் மார்க்கெட் அப் இன் என்ற நிறுவனத்தை தொடங்கியவர்களுள் ஒருவர் ஆவார். இவர் அமெரிக்கா சென்றிருக்கிறார். நெவேடா மாகாணத்தில் உள்ள லாஸ் வேகாஸ் பட்டணத்தில் சீசர் பேலஸ் என்ற உயர்தர நட்சத்திர விடுதியில் இவர் தங்கியுள்ளார். அங்கு தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அமெரிக்க ஹோட்டல்கள் கலாச்சார அதிர்ச்சி என்ற தலைப்பில், அவர்களிடம் விருந்தோம்பல் இல்லை, அவர்கள் டிப்ஸ் கேட்கிறார்கள், ஆனால் தண்ணீரை கூட அன்பளிப்பாக தருவதில்லை என்பது வேடிக்கை. நான் 3 நட்சத்திர 4 நட்சத்திர ஹோட்டல்களில் தங்கினேன். இன்று 5 நட்சத்திர ஹோட்டலான சீசர்ஸ் பேலஸில் தங்கினேன். இந்தியாவில் உள்ள தாஜ் ஹோட்டல்கள் என்னை பதவிசாக கவனித்து கெடுத்து விட்டார்கள். அடிப்படை காரியங்களான லக்கேஜ் கொண்டு செல்ல உதவும் தன்மை இல்லை. நான் அதிகாலை 2 மணிக்கு விமான பயணத்திலிருந்து களைப்புடன் வந்து ஒரு டம்ளர் தண்ணீர் கேட்டேன். அவர்கள் 200 மில்லி தண்ணீர் பாட்டில் $14.99, இந்திய பணத்தில் ஏறத்தாழ 1258 ரூபாய், நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினார்கள். ஒரு இரவில் தங்குவதற்கு $200, இந்திய பணத்தில் ஏறத்தாழ 16,790 ரூபாய் வாங்கும் ஹோட்டலில் இப்படி நடக்கிறது. மற்றவரின் நிலையை புரிந்து கொள்ளும் தன்மையே இல்லை. நம்ப முடியவில்லை. ஒருபோதும் இதை எதிர்பார்க்கவில்லை என்று ஆகஸ்ட் 12ஆம் தேதி பதிவு செய்திருக்கிறார். இது புதிதல்ல. கிரீன் கார்டு வைத்திருப்போர், அமெரிக்க குடிமக்களான நம் நண்பர்கள், படிப்பதற்காக அமெரிக்கா சென்று 30 ஆண்டுகள் அங்கே வசிப்பவர்கள் ஏற்கனவே நம்முடன் பகிர்ந்து கொண்டதுதான் என்று ஒருவர் இசான் சர்மாவின் எக்ஸ் பக்கத்தில் பின்னூட்டம் இட்டுள்ளார். அங்கே சுற்றுலா பயணியாக செல்லாதீர்கள், அது முற்றிலும் வணிக நோக்கம் கொண்டதும் யாருடனும் பழகாத குணமும் கொண்ட நாடு, நீங்கள் செலவழிப்பதற்கு உரிய சேவை உங்களுக்கு கிடைக்காது என்று இன்னொருவர் கூறியுள்ளார். குழாய்கள் வரும் தண்ணீரை குடிக்க தகுந்ததுதான், ஆகவே பாட்டில் தண்ணீர் கேட்க தேவையில்லை. இந்தியாவில் உள்ள ஹோட்டல்கள் நம்மை மிதமிஞ்சிய அளவு கவனிக்கிறார்கள். அமெரிக்கா எவ்வளவோ பரவாயில்லை. நீங்கள் கனடா செல்லுங்கள், அங்கே உங்களுக்கு கலாச்சார பேரதிர்ச்சி காத்திருக்கும் என்று ஒருவரும் கூறியுள்ளார்கள். இந்நிலையில் சீசர்ஸ் பேலஸ் நிர்வாகம் ஆகஸ்ட் 13ஆம் தேதி, நீங்கள் எங்கள் ரிசார்ட்டில் இருப்பதை குறித்து பரவசமடைகிறோம், நேரம் செலவழித்து எங்களை தொடர்பு கொண்டதற்கு நன்றி, வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் எங்களுக்கு செய்தி அனுப்புங்கள், லாஸ் வேகாஸில் நன்கு ஓய்வெடுப்பீர்கள் என்று நம்புகிறோம் என்று பதில் பதிவிட்டிருந்தது. இசான் சர்மா ஆகஸ்ட் 13ஆம் தேதி, அப்கிரேடுக்கு நன்றி சீசர்ஸ் பேலஸ், நான் கூறியதை நீங்கள் கேட்டது மகிழ்ச்சி, அடுத்த சில நாட்கள் நிச்சயமாகவே பரவசமாக இருக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். அதற்கு பலர், உங்களுக்கு எத்தனை பாட்டில் தண்ணீர் கொடுத்தார்கள் என்று கேட்டு பதிவிட்டு வருகிறார்கள். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஹோட்டல் சேவைகளில் என்ன வேறுபாடு? அமெரிக்க அனுபவம் உள்ளவர்கள் உங்கள் அனுபவங்கள் என்ன என்பதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். ஸ்டார்பக்ஸ் நீக்கப்பட்ட இந்திய அமெரிக்கர். ஸ்டார்பக்ஸ் காஃபி நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி CEO பொறுப்பிலிருந்து லக்ஷ்மண் நரசிம்மன் நீக்கப்பட்டுள்ளார். தற்போது chipotle Mexican grill நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக இருக்கும் பிரைன் நிக்கோல் ஸ்டார்பக்ஸ் சேர்மன் மற்றும் CEO ஆக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் புதிய பொறுப்பில் செயல்படுவார் என்று கூறப்படுகிறது. 1967ஆம் ஆண்டு பூனாவில் பிறந்த லக்ஷ்மண் நரசிம்மன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர். இவர் பூனா பல்கலைக்கழகத்திலும் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்திலும் படித்தவர். மெக்கின்சி கம்பெனியில் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் பல்வேறு துறைகளில் ஆலோசகராக இருந்த அவர் பின்னர் பெப்சிகோ நிறுவனத்தின் உலகளாவிய தலைமை வர்த்தக அதிகாரி உள்ளிட்ட உயர் பொறுப்புகளில் பணியாற்றியுள்ளார். உலக அளவில் பெரிய நிறுவனங்களில் இந்த ஆண்டு பொறுப்பேற்ற 191 நிறுவன CEOக்களில் 74 பேர் இதுவரை பதவி விலகியுள்ளனர். 2023 மார்ச் மாதம் ஸ்டார்பக்ஸில் பொறுப்பேற்ற லக்ஷ்மணும் குறுகிய காலத்திற்குள் பதவி விலகியுள்ளார். வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஸ்டார்பக்ஸின் நன்மதிப்பு குறைந்து வருவதாலும் சீனாவில் பல்வேறு சவால்களை சந்திக்க நேர்ந்துள்ளதாலும் முதலீட்டாளர்களின் நெருக்குதலால் CEOவை மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஸ்டார்பக்ஸுக்கு ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவித்தாலும் உண்மையான காரணம் என்று எதுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் தலையீடு, ஈரான் முயற்சி. அமெரிக்க அதிபருக்கான தேர்தல் நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது. முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பும் தற்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸும் இதில் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்க தேர்தலில் வெளிநாடுகள் தலையிட முயற்சிப்பதாக கூகுள் நிறுவனமும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் தெரிவித்துள்ளன. ஆகஸ்ட் 9ஆம் தேதி மைக்ரோசாஃப்ட் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மிக முக்கிய முன்னாள் அரசியல் ஆலோசகர் ஒருவரின் தனி இமெயில் கூகுள் கணக்கிற்குள் நுழைவதற்கான முயற்சியில் வெளியிடத்தைச் சேர்ந்த குழு ஒன்று வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூகுள் நிறுவனமும் இதுபோன்ற முயற்சிகளை கண்டறிந்து ஜூலை மாதமே அமெரிக்காவின் புலனாய்வு அமைப்பான FBIயிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. 2020ஆம் ஆண்டு பிடனும் ட்ரம்பும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போதும் ஈரானைச் சேர்ந்த இதே குழு இதுபோன்ற சைபர் தாக்குதல்களை செய்ததாக கூகுளின் அச்சுறுத்தலுக்கு எதிரான நுண்ணறிவு பிரிவு கூறியுள்ளது. கூகுள் இந்த குழுவை APT 42 என்றும் மைக்ரோசாஃப்ட் மின்ட் சான்ட்ரோம் என்றும் குறிப்பிட்டுள்ளன. ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர், நம்பிக்கைக்குரியவர் என்று தோற்றமளிக்கும் மின்னஞ்சல் முகவரி மூலம் தொடர்பு கொண்டு மின்னஞ்சல் கணக்கினுள் நுழைவதற்கான விவரங்களை கிரெடென்சியல்ஸ் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்பதும் இதுபோன்ற இணைய வழி மோசடி குழுக்கள் கையாளும் முறைகளில் ஒன்று என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.